Narendra Damodar Das Modi.
பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சி பொறுப்பேற்றதை விட தெலுங்கு தேசம் ஜனதா தளம் தயவில் அமைந்துள்ள கூட்டணி ஆட்சியை சுற்றியே உரையாடல்களும் விவாதங்களும் தொடர்ந்து வருகின்றன. அதிலும் குறிப்பாக மக்களவை சபாநாயகர் பதவியை யார் கோரப்போகிறார்கள், சபாநாயகர் பதவியால் யாருக்கு என்ன லாபம் என்ற கேள்விகளும் பலரிடம் மேலோங்கி இருக்கின்றன. உண்மையில் சபாநாயகர் பதவியில் அப்படி என்னதான் இருக்கிறது? சற்று விளக்கமாக பார்க்கலாம்.
माननीय सभासदों, माननीय अध्यक्ष जी।
நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மை இடங்களை பெற தவறியதால் சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் மற்றும் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் பாஜக ஆட்சி அமைத்துள்ளது. இந்நிலையில் இந்த இரண்டு கட்சிகளுக்கும் அமைச்சரவையில் தலா ஒரு கேபினெட் அமைச்சர் மற்றும் ஒரு இணையமைச்சர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. நரேந்திர மோடியின் அடுத்த ஐந்தாண்டு காலத்திற்கும் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் ஆகிய இருவரும் தான் மத்திய அரசின் அச்சாணிகளாக இருக்கப் போகிறார்கள் என்பதால் சபாநாயகர் பதவியையும் இவர்களில் யாரேனும் ஒருவர் கோரலாம் என்ற தகவல் எதிர்பார்ப்பை கிளப்பியுள்ளது. அரசியலமைப்பு சட்டத்தின்படி புதிய மக்களவை முதல் முறையாக கூடுவதற்கு முன்பே சபாநாயகர் பதவி காலியாகிவிடும். சபையின் மூத்த உறுப்பினர்களில் ஒருவர் குடியரசுத் தலைவரால் தற்காலிக சபாநாயகராக நியமிக்கப்படுவார். அவர் புதிய எம்பிக்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பார். அதைத் தொடர்ந்து சபை உறுப்பினர்களில் தனிப்பெரும்பான்மை கிடைக்கும் நபர் சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அந்த வகையில் கடந்த இரண்டு மக்களவையிலும் பாஜகவிற்கு பெரும்பான்மை இருந்ததால் சுமித்ரா மகாஜனும் ஓம் பிர்லாவும் போட்டியின்றி சபாநாயகராக தேர்வு செய்யப்பட்டிருந்தனர். ஆனால் இந்த முறை பாஜக தன்னிச்சையாக சபாநாயகரை தேர்ந்தெடுத்துவிட முடியாது. கண்டிப்பாக கூட்டணி கட்சிகளின் ஆதரவு தேவை. ஆனால் எப்படியாவது சபாநாயகர் பதவியை தக்க வைத்துக் கொள்ள பாஜக அதீத முயற்சிகளை எடுக்கும் என கூறப்படுகிறது. அப்படி கூட்டணி கட்சிகளை பகைத்துக் கொண்டு சபாநாயகர் பதவியை ஏன் பாஜக தக்க வைத்துக் கொள்ள முயற்சி செய்ய வேண்டும்? இதற்கு அரசியல் சாசனத்தின் பத்தாவது அட்டவணையில் உள்ள கட்சித்தாவல் சட்டத்தில் சபாநாயகரின் அதிகாரம் ஒரு முக்கிய காரணம். இந்த அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒரு மக்களவை உறுப்பினர் தாமாக முன்வந்து தனது அரசியல் கட்சியின் உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்யும் பட்சத்திலோ அல்லது தங்கள் கட்சியின் அறிவுறுத்தலுக்கு எதிராக வாக்களிக்கும் பட்சத்திலோ அவரை கட்சித்தாவல் சட்டத்தின் கீழ் தகுதி நீக்கம் செய்ய சபாநாயகருக்கு அதிகாரம் உள்ளது. ஆனால் அதே வேளையில் ஒரு அரசியல் கட்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மூன்றில் இரண்டு பங்கு எம்பிக்கள் அல்லது எம்எல்ஏக்கள் வேறொரு கட்சியுடன் இணைந்தால் அவர்களை தகுதி நீக்கம் செய்ய முடியாது என்கிறது சட்டம். ஆனால் இதுபோன்ற இக்கட்டான சூழ்நிலையில் மக்களவை உறுப்பினர்களை தகுதி நீக்கம் செய்வதா வேண்டாமா என்பதை சபாநாயகரே முடிவு செய்வார். இதற்கு சமீபத்திய உதாரணம் ஒன்றை மேற்கோள் காட்டலாம். மகாராஷ்டிராவில் சிவசேனா கட்சியிலிருந்து வெளியேறிய ஏக்நாத் ஷிண்டே ஆதரவு எம்எல்ஏக்களின் பதவியை பறிக்க வேண்டும் என்று கோரி உத்தவ் தாக்கரே தரப்பில் மாநில சபாநாயகரிடமும் உச்சநீதிமன்றத்திலும் மனு தாக்கல் செய்யப்பட்டது. ஆனால் சபாநாயகர் ராகுல் நர்வேகர் ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான அணியை உண்மையான சிவசேனா என்று அறிவித்தார். இந்த விவகாரம் உச்சநீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட போதும் இதில் கட்சித்தாவல் தடை சட்டத்தின்படி சபாநாயகரின் முடிவே இறுதியானது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இதையடுத்து ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான அணி பாஜகவுடன் சேர்ந்து ஆட்சி அமைத்தது.
உண்மையில் சபாநாயகர் பதவி மிகவும் சிக்கலானது. சபையை நடத்தும் தலைவர் என்ற வகையில் அந்த பதவியில் இருப்பவர் கட்சி சார்பற்றவராக இருக்க வேண்டும் என்பதுதான் நியதி. ஆனால் அந்த பதவியில் அமருபவர் ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சியின் பிரதிநிதியாக தேர்தலில் வெற்றி பெற்றவரே இருப்பார் என்பதுதான் இதன் முரண். இதற்கு முன்பு நான்காவது மக்களவையின் சபாநாயகராக இருந்த காங்கிரஸ் மூத்த தலைவர் சஞ்சீவ ரெட்டி சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்டதை அடுத்து காங்கிரசிலிருந்து தனது பதவியை ராஜினாமா செய்து கொண்டார். பி ஏ சங்மா, சோம்நாத் சட்டர்ஜி மற்றும் மீரா குமார் போன்றவர்கள் கட்சியிலிருந்து முறையாக ராஜினாமா செய்யவில்லை என்றாலும் தாங்கள் கட்சி சார்பற்றவர்கள் என்பதை உறுதிப்படுத்தினர். உதாரணமாக இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கத்தின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் வாக்களிக்க சபாநாயகரான சட்டர்ஜியிடம் கோரியபோது தான் அரசியல் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு நடுநிலை வகிக்க வேண்டும் என்று உறுதியுடன் நின்றார். பிறகு அவரது கட்சி சார்பற்ற நிலைப்பாட்டிற்காக மார்க்சிஸ்ட் கட்சியிலிருந்து அவர் நீக்கப்பட்ட வரலாறும் இங்கு உள்ளது. அந்த வகையில் அரசியல் அனுபவம் நிறைந்த சந்திரபாபு நாயுடுவும் சரி, நிதிஷ்குமாரும் சரி, இந்த பதவியை தங்களது கேடயமாக பயன்படுத்த விரும்புகின்றனர். ஒருவேளை கூட்டணி அரசாங்கம் கவிழ்க்கப்படும் போதோ, உறுப்பினர்களை தகுதி நீக்கம் செய்வது தொடர்பான முடிவுகளை வழங்கும் போதோ அந்த அதிகாரம் தங்களுக்கு நம்பிக்கையான ஒருவரிடம் இருக்கவே கட்சிகள் விரும்புகின்றன என்பதுதான் சபாநாயகர் பதவியின் நிதர்சனம்.